ஐந்தாவது கிரவுண்டிங் SUDURJAYA. இதன் அர்த்தம் பயமின்மை, அட்வென்ச்சரஸ்னஸ், தைரியம், எந்த சவாலையும் தயக்கமின்றி எதிர்கொள்வது என்பதாகும். எப்போதெல்லாம் வாழ்க்கையில் சவால்கள் வருகிறதோ அதை தவிர்க்காமல் இருப்பது, அதை சிவப்பு கம்பளம் போட்டு வரவேற்பது, எப்போதெல்லாம் சாகசம் செய்ய வாய்ப்பு இருக்கிறதோ அதிலிருந்து தப்பிக்காமல் இருப்பது. Go on the journey, go on the trip. துணிச்சலாக இருக்கும் காரணத்தினால் ஒருவரும் எதையும் இழக்கப் போவதில்லை. வழக்கமாக மனிதர்கள் பாதுகாப்பு நிறைந்த வாழ்க்கையையே விரும்புகிறார்கள். அட்வென்ச்சர் இல்லாத வாழ்க்கையை வாழத்தான் விருப்பம். நல்ல நிரந்தரமான வேலை, அழகான வீடு, அருமையான மனைவி அல்லது கணவன், நல்ல ஒழுக்கமான குழந்தைகள், அவ்வளவு இருந்தால் போதும், திருப்தியோ திருப்தி. சௌகரியமாக கம்ஃபர்டபுளாக வாழ்ந்து செத்து விடுவதில் மனிதர்களுக்கு அளவற்ற திருப்தி. அப்படி இருக்கும்போது அவர்களுடைய வளர்ச்சிக்கு வாய்ப்பு இல்லை. பெரிய உயரங்களை அவர்கள் எட்டுவதில்லை. மாஸ்லோ சொன்ன ஆக்சுவலைசேஷனை அவர்கள் ஒருபோதும் சாதிக்க போவதில்லை. They remain just possibilities. அது ஒரு விதையானது மண்ணிற்குள் விழுந்து சவால்களை சந்திக்க தயாராக இல்லாமல் வீட்டிற்குள் ஒளிந்து கொண்டு இருப்பது போன்றது. அது மிகவும் ஆபத்தானது. Because a seed will have to die. அந்த விதைக்கு மண்ணிற்குள் மறையும் போது என்ன நடக்கும் என்பது தெரியாது. அது மரமாக வளருமா வளராதா என்பது அதற்கு எப்படி தெரியும்? It may happen or may not happen. SUDURJAYA என்பது தூரத்தில் இருப்பதை பார்ப்பது. தூரத்தில் தெரியும் சவால்களை பார்த்து ஓடி ஒளிந்து கொள்ளக்கூடாது. Let that be your challenge. சௌகரியமான, பரிச்சயமான, பாதுகாப்பான ஒன்றிற்குள் உங்களை பூட்டி வைத்துக் கொள்ளாதீர்கள். Have a little more courage. Move into the unknown. அப்படி முன்பு அறிந்திராத ஒன்றிற்குள் நகரும் போது அதுவும் உங்களுக்குள் நகரும். உங்களுடைய பாதுகாப்பை, செக்யூரிட்டிஸ்களை எரிய தயாராகும் போது கடவுளும் அவருடைய புரியாத புதிர்களை தூர எரிய தயாராவார். நீங்கள் அவரை நோக்கி போகும்போது அவரும் உங்களை பார்த்து வருவார். நீங்கள் தப்பித்து சென்றால் அவரும் தப்பித்து விடுவார்.